சரியா?
பெரியார ஒரு ஐக்கானா பயன்படுத்துறாங்க.
யா சரி. அப்ப நீங்க பயன்படுத்திட்டு இருந்தீங்களா, அது என்னது? அது எந்த சீமா?
படிக்கிறோம்.
படிச்சீங்க, சரி, அது அந்த புக்கை மாத்திட்டாங்களா? ஒரு அமைதியை சீர்குலைக்கலாம் அப்படிங்கிற ஹெச் ராஜா ஆரம்பிச்சு வச்ச புள்ளியை நீங்களும் போட்டீங்கன்னா, அதுல அவர் வச்ச புள்ளி நீங்க கோலம் போட்டீங்கன்னா உங்களை என்னன்னு பார்ப்பாங்க. அவர் என்ன மாற்றம் சமுதாயத்துல நிகழணும்னு நினைச்சாரு, அந்த மாற்றம் நிகழ்ந்துடுச்சு. கீடு அது இதெல்லாம் என்னன்னு
ஆனா இதெல்லாம் சீமானும் பேசியிருக்காரு. பெரியார் பெரியார் என்னெல்லாம் செய்தாரு?
இப்ப இன்னைக்கு அது வரைக்கும் இன்னைக்கு பெரியார் என்ன செஞ்சார்ல முந்தா நாள் கேட்கிறாரு.
ஆஹ் அதான் இல்ல, விஜய் வந்து பெரியாரை முன்னிறுத்துறதுனால சீமானுக்கு அது வந்து
அப்ப விஜய்க்கு மேல சண்டை போடுங்க, அவர் மேல பாய்ங்க, உங்க தம்பி தானே. சரி, இவ்வளவு சொன்னாரு, அதே கொள்கை வழிகாட்டுல அஞ்சு பேர்ல மொத ஆளா கொண்டாந்து பெரியார் தான் நிறுத்தினார் விஜய். குறைஞ்சபட்சம் மியாவுனாது சத்தம் வந்திருக்கணும், வந்துச்சா?
இல்ல. ஆனா அது நாம் தமிழருக்கு பதில் சொல்ற மாதிரியான பாலிடிக்ஸா மாறிடும்ல.
ஏன் பெரியார பாதுகாக்கிறதுக்கு எதுக்கு சார் நீங்க அடுத்த ஆளெல்லாம் மண்டையில கொண்டு வர்றீங்க?
இல்ல, அது நாம் தமிழர் கட்சிக்கு உதவி செய்யுமா?
எந்த வகையிலையும் உதவாது.
பிஜேபிக்கு உதவுமா?
தமிழிசை வந்து சொல்றத பார்த்தா அப்ப ரைட்டு, பார்ட்டி சிக்கிடுச்சு, என்ன சீமா சிக்கிட்டான் அப்படின்னு தான் மரத்தடியில உட்காந்து பேசுறான்.
அம்பேத்கர் வந்து இந்துத்துவத்தின் எதிரியா வந்து திருமாவளவன் சொல்றாரு, அவர் கூட நான் விவாதிக்க தயார்.
ஏன்னா பல சவால்கள் காதுக்கு வந்துகிட்டு இருக்கு. என்னென்ன யாரு எங்க, ஆனா பாத்தீங்கன்னா ஒருத்த கூட ஒரு மேடைக்கு வர்றதில்லை.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு எஸ் பி லட்சுமணன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
குருமூர்த்தியோட அந்த பேச்சுல சீமான் பேச்சை வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. முதல் முறையாக பெரியாரை நேரடியாக எதிர்த்திருக்கிறார் சீமான் அப்படின்னு சொன்னாரு. ஏற்கனவே டாக்டர் தமிழிசை, அண்ணாமலை அவங்கெல்லாமும் சீமானை வந்து ஆதரிச்சு பேசியிருந்தாங்க, ஹெச் ராஜா உட்பட. இது பாஜகவோட டோன், பிஜேபியோட பேசுறத சீமானை வச்சு செய்யறாங்க அப்படின்ற பேச்சுகள்லாம் அரசியல் களத்துல இருக்கு. தமிழிசை வெளிப்படையாவே அவர் எங்களுடைய தீம் பார்ட்னர் அப்படின்னு சொன்னார். எப்படி பாக்குறீங்க?
ஏன்னா நாம் தமிழரை தொடங்குற போது பெரியார் என் என்னுடைய எங்களுடைய கொள்கை வழிகாட்டின்னு சொன்னார். அதன் பிறகு பெரியாரை பல நேரங்களில் தூக்கி வச்சார். ஒரு பட்டியல் போட்டு ஒரு படங்கள் போட்டால் கூட முதல்ல பெரியார் படத்தை வைக்கிற அளவுக்கு பெரியார் மீதான தன்னுடைய அபிமானத்தை, ஈடுபாட்டை, பக்தியை, விசுவாசத்தை தொடர்ந்து காட்டி கொண்டிருந்த சீமான், தொடர்ந்து பாராட்டி வந்த சீமான் திடீர்னு பிஜேபியினுடைய குரலாக ஒலிக்க ஆரம்பிச்ச போது அப்ப அவங்களுடைய தூண்டுதலோ இல்லை அவருடைய கைகளுக்குள் இவர் சிக்கிட்டாரோ இல்லை வேற ஏதோ திரைமறையில அவர்களுக்கு சாதகமா செய்யறாரு ஒரு சந்தேகத்தை கிளப்பிச்சு நம்ம சொன்னோம். மறைந்த தலைவர்களை பற்றி பேசவே கூடாது. பேசவே கூடாதுன்னா வச்சு பூஜிக்கணும்லாம் சொல்லலை, அது நாகரிகம் இல்லை. அதை மறுக்கிற உரிமை மறைந்தவர்களுக்கு கிடையாதுங்கிற அந்த குறைஞ்சபட்ச நடைமுறையை வச்சு நான் சொல்றேன். சரியா?
பெரியார ஒரு ஐக்கானா பயன்படுத்துறாங்க.
யா சரி. அப்ப நீங்க பயன்படுத்திட்டு இருந்தீங்களா, அது என்னது? அது எந்த சீமா?
ஒரு தெளிவு வேணும்ல சார்.
இல்ல படிக்கிறோம்.
ஏன் படிச்சிங்க, சரி, அது அந்த புக்கை மாத்திட்டாங்களா, இல்லை பப்ளிஷர் மாறிட்டாரா, இல்லை கருத்தை மாத்திட்டாங்களா? இல்லை, எனக்கு இன்னைக்கும் பெரியார் என்ன அந்த கொச்சை தமிழ்ல பேச்சு தமிழ்ல பேசினாரோ அதை அப்படியே தான் டைப் பண்ணி எல்லாரும் வெளியிடுறாங்க. நானும் பல புத்தகங்களை பார்த்துட்டேன். நான் சொல்ல போறேன், அதோட இன்டர்பிரிட்டேஷன் ஆத்தர் எழுதுற மாதிரி எழுதினாதான் நம்ம தமிழ் எழுதுறாங்க தவிர மற்றபடி பெரியாருடைய எழுத்துக்கள் மாறக்கூடாதுங்கள எல்லாரும் கவனமா இருக்கிறாங்க. இல்ல இந்த கொஞ்சம் நாலு வருஷத்துல, கடைசி நாலு வருஷத்துல பெரியார் தன் கருத்தை கனவுல வந்து மாத்தி சொன்னாரா? இல்ல அசரீரியா வந்து ஒழிச்சாரா? அப்ப ஏதோ நடந்திருக்கு. அந்த ஏதோங்கிற இடத்துல நேர்மையான அரசியல் இல்லை அப்படின்றது என்னுடைய பார்வை.
இல்ல சீமான் சொல்ல போய் பாஜக வந்து இதை வந்து சீமான தங்களுக்கான நினைக்கிறாங்களா?
இல்ல அதான் சார், இதெல்லாம் அரசியல், நம்ம பார்க்காத அரசியலா சார்? பிஜேபியுடைய நோக்கம் என்ன? இந்த சமூக நீதி மண்ணுங்கிறத முதல்ல மாத்துவோம். பெரியார் பெரியார் சிலையை உடைப்பேன்னு ஹெச்ராஜா பேசுனது எதுக்கு? என்ன சொன்னா தீப்பொறி பறக்கும், என்ன சொன்னா ஐயோ குய்யோ முறைன்னு எல்லாம் கத்துவாங்க. ஒரு அமைதியை சீர்குலைக்கலாம் அப்படிங்கிற ஹெச்ராஜா ஆரம்பிச்சு வச்ச புள்ளியை நீங்களும் போட்டீங்கன்னா, அதுல அவர் வச்ச புள்ளி நீங்க கோலம் போட்டீங்கன்னா உங்களை என்னன்னு பார்ப்பாங்க. உங்க நோக்கம் என்ன? பெரியாரை பற்றி இப்ப பேச வேண்டிய அவசியம் என்ன? நான் ஒரு வாதத்துக்கு எடுத்துக்க, பெரியார் பேசினார்னு வச்சு பேசல, அந்த பேச்சிலேயே அது முறை இதெல்லாம் விளக்கிட்டு அம்மாவோட மகளோட சகோதரிகளோட உறவு வச்சுக்கலாம், இது முறையற்ற செயல் அப்படின்றதையும் பேசுறாரு. அதே மேடையில பேசிட்டார்ல. சரி, அந்த காலகட்டத்துல பத்து சதவீதம் மட்டுமே படிப்பறிவு இருந்த மக்கள் மத்தியில் அவர் பேசினார். பக்தியை சொல்லி புராண இதிகாசங்களை சொல்லி மூளையை மழுங்கடிச்சு இதெல்லாம் உன் மண்டையில புகுத்துறான்னு சொல்லி நீ யோசினார், அறிவை பயன்படுத்தினார். இன்னைக்கு அதை பேசி வச்சு பேசலாமா? அன்னைக்கு இருந்த சொசைட்டி என்ன? இன்னைக்கு பெரியார் இருந்த பெரியாரே தான் பேசிய பேச்சுக்களை தொண்ணூறு சதவீதத்தை பேச மாட்டார். ஏன் தெரியுமா? அவர் என்ன மாற்றம் சமுதாயத்துல நிகழணும்னு நினைச்சார், அந்த மாற்றம் நிகழ்ந்துடுச்சு. நீங்க நல்லா ஃபுல் கை போட்டு உட்காருக்கீங்க, நானும் நல்லா உட்காருக்கேன், மானத்தோடையும் அறிவோடையும் இருக்கிறோம். குறைஞ்சபட்ச பள்ளி படிப்பை படித்தோம், நம்மளுடைய குடும்ப சூழல் அனுமதிச்சா குறைஞ்சபட்ச கல்லூரி படிப்பை படித்தோம். இதெல்லாம் இதுல எல்லாம் இடஒதுக்கீடு, அது இதெல்லாம் என்னன்னு
ஆனா இதெல்லாம் சீமானும் பேசியிருக்காரு. பெரியார் பெரியார் என்னெல்லாம் செய்தாரு?
இப்ப இன்னைக்கு அது வரைக்கும் இன்னைக்கு பெரியார் என்ன செஞ்சார்ல முந்தா நாள் கேட்கிறாரு.
ஆஹ் அதான்.
அது என்ன சார், இது என்ன நியாயம்? அப்ப உண்மைக்கு புறம்பான தகவலை சொல்லியாவது இந்த சமூகத்தில் அமைதியை குலைக்கணும்னு நினைக்கிறீங்களோன்னு சந்தேகம் எனக்கு வருமா வராதா?
இல்ல விஜய் வந்து பெரியாரை முன்னிறுத்துறதுனால சீமானுக்கு அது வந்து
அப்ப விஜய்க்கு மேல சண்டை போடுங்க, அவர் மேல பாய்ங்க, உங்க தம்பி தானே, அவர் மேல போய் பாயிறது வேற, பெரியார் மேல கை வைக்கிறது வேற. சரி, இவ்வளவு சொன்னாரு, அதே கொள்கை வழிகாட்டுல அஞ்சு பேர்ல மொத ஆளா கொண்டாந்து பெரியார் தான் நிறுத்தினார் விஜய். ஒரு வார்த்தை, ஒரு ட்விட்டர் இப்ப வரைக்கும் வந்துச்சா? இல்ல உங்க அண்ணங்கிறனால பேசாம இருக்கீங்களா? அப்ப பெரியாருக்கு மேல நீங்க வச்சிருக்க மரியாதை எவ்வளவுதானா? கேள்வி. இதைத்தான் நான் சொன்னேன், விஜய் இன்னும் தீவிர அரசியல், சாதாரண அரசியலுக்கு இன்னும் வரலன்னு. என்ன சார் கொள்கை வழிகாட்டின்னு சொல்லி மூணு மாசம் கூட ஆகல, அதுல ஒருத்தரை போட்டு ஒருத்தர் தூத்துறாரு. அல்லது உங்க நிஜமான உணர்வோடு விஜய் அதை சொல்லியிருந்தா விஜய் இந்நேரம் குதிச்சு எழுந்திருக்கணும். குறைஞ்சபட்சம் மியாவுனாது சத்தம் வந்திருக்கணும். வந்துச்சா?
இல்ல ஆனா அது நாம் தமிழருக்கு பதில் சொல்ற மாதிரியான பாலிடிக்ஸா மாறிடும்ல.
ஏன் பெரியார பாதுகாக்கிறதுக்கு எதுக்கு சார் நீங்க அடுத்த ஆளெல்லாம் மண்டையில கொண்டு வர்றீங்க? இதுவரைக்கும் பேசாத முரசொலி, இதுவரைக்கும் பேசாத திமுக சீமானுக்கு எதிராக நேரடியா பதில் சொல்ல இன்னைக்கு உட்கார்ந்து எழுதுறாங்க. எதுக்கு?
விட்டா அவர் சொன்னது உண்மையாயிடும், அல்லது அதை சில பேர் நம்புவான், விவாதிப்பான். அப்ப பதிலடி கொடுக்கணும்னு தானே எல்லாரும் வர்றாங்க. எல்லாரும் கருத்து சொல்லிட்டாங்க. சரி, எல்லாரும் பெரியாரை ஏத்துக்கணும்னு நான் சொல்ல, நானே பத்து விஷயங்கள் பத்துல ஏழோ எட்டோ ஏத்துக்க மாட்டேன். அந்த ஒண்ணுக்காக மதிப்பேன், ரெண்டுக்காக மதிப்பேன். நான் சொல்ல புரியுதுங்களா? பெரியார் விமர்சனத்துக்குரியவர் தான், அவரிடமும் முரண்பாடுகள் உண்டு, ஒதுக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கு, அதெல்லாம் வேற. எல்லாரும் கொண்டாடணும்னு யாராவது சொல்றாங்களா?
நானே சொன்னாலும் நம்பாதுன்னு அவரே சொல்றாரு.
ஆஹ் நான் சொல்லுவேன், நீ விருப்பம் இருந்தா கேளு, உன் அறிவை பயன்படுத்தி, நான் சொல்றது தப்புன்னா போய்கிட்டே இருந்தாரு. ரொம்ப ரொம்ப ஒரு யதார்த்தமான ஆளு.
பிராக்டிக்கல்
நான் நான் படிச்ச பெரியாரை வச்சு சொல்றேன், எதுக்குமே அவர் தன்னை வற்புறுத்தின, நான் சொல்றது சொல்லிக்கிட்டே இருப்பேன்னாரு. சரிதானா? தான் வீட்டுக்குள்ள தகராறு நடந்த போது அவங்க அப்பா எடுத்து அடி அடின்னு அடிச்ச போதும் தான் சொன்னதை சொல்லிக்கிட்டு தான் இருந்தார். சின்ன சின்ன சம்பவங்கள் அவர் எவ்வளவோ ஏராளமா எழுதியிருக்கிறார்.
நானே அச்சடிச்சு நானே எழுதி நானே படிச்சாலும் இது சொல்றது செய்வேன்.
இவ்வளவு அப்போ நீங்க ஏத்துக்கணும்னு யாராவது சொல்றாங்களா? பெரியார் பேரை சொல்லலைன்னா தொலைச்சு போடுவோம், ஏதாவது ஜீவோ போட்டிருக்காங்களா, இல்ல சர்க்குலர் வந்திருக்கா, இல்ல போராட்டம் தான் வச்சிருக்காங்களா? அவங்க அவங்களுக்கு எல்லா சுதந்திரமும் இருக்கு சார். ஒருத்தர் வம்பா வழிய போய் வீம்புக்கு விமர்சிக்க கூடாது, உண்மைக்கு மாறான தகவல்
இல்ல அது நாம் தமிழர் கட்சிக்கு உதவி செய்யுமா?
எந்த வகையிலையும் உதவாது. இன்னைக்கு நீங்க ஈரோட்டில் உட்காந்து இன்னொன்னு சொல்லட்டுமா, பத்து பர்சன்ட் ஓட்டு வச்சிருக்கிறாருன்னு சீமா வச்சிருப்போம்.
பிஜேபிக்கு உதவி செய்யுமா?
ரெண்டு லட்சம் ஓட்டு, இருபதாயிரம் ஓட்டு வாங்கிட்டாருன்னா பத்து பர்சன்ட் மெயின்டைன் பண்றாருன்னு அர்த்தம். இவ்வளவு பேசி நான் பத்தை மெயின்டைன் பண்ணிட்டேன்னு காட்டுவார். முப்பதாயிரம் வாங்கிறாருன்னு வச்சுப்போம், வாங்க வாய்ப்பு இருக்கு. உடனே பெரியாரை திட்டனால பத்தாயிரம் கூட போயிடுச்சுன்னு சொல்றீங்களா? நான் திரும்ப சொல்றேன், இடைத்தேர்தல் முடிவு எந்த விஷயத்தையும் பிரதிபலிக்காது. இந்த இரண்டு பிரதான கூட்டணிகள் புறக்கணிச்சதுனாலதான் சீமானுடைய ஓட்டு உயருமே தவிர வேற எந்த காரணமும் இல்லை. ஒரு துளி கூட நாம் தமிழருக்கு அது பயன்படாது, இந்த சமூகத்துக்கும் பயன்படாது. நாம் தமிழர் கட்சியில சீமானை நம்பி அவர் தலைமையை ரசித்து பூஜித்து பின்னால் பயணிக்கிற லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு நான் இப்போ கேட்கிறேன், சீமான் தவறான பாதையை காட்டக்கூடாது.
இல்ல நாம் தமிழர் கட்சி
பெரியார் மீதான விமர்சனங்களை வைங்க, தாராளமா விவாதத்துக்கு கொண்டு வாங்க. ஆனா உண்மைக்கு மாறான தகவலை சொல்லி அவரை கொச்சைப்படுத்துறதுங்கிறது தவறு.
இல்ல அது நாம் தமிழர் கட்சிக்கு உதவாது, பிஜேபிக்கு உதவுமா?
பிஜே அதான் சொன்ன, எங்களுடைய ஐடியாலஜிக்கல் பார்ட்னர், டீம் பார்ட்னர்னு சொல்லிட்டாங்களே. சோ குருமூர்த்தி பாராட்டுறத, அண்ணாமலை ஓடோடி வந்து சீமான் சொல்றது சரிதான் அப்படின்னு சொல்றத, தமிழிசை வந்து சொல்றத பார்த்தா அப்ப ரைட்டு பார்ட்டி சிக்கிடுச்சு அப்படின்னு தானே ரோட்ல எல்லாம் பேசுறான். சீமான் இதை கவனிக்கணும். நான் கலோக்கியலா சொல்றேன், நெஜம் அதுதான். என்னையா சீமான் சிக்கிட்டான் அப்படின்னு தான் மரத்தடியில உட்காந்து பேசுறான். இது வந்து சாதாரணமா கடந்து போற விஷயம் இல்லை சார். வளர்ந்து வருகிற நாம் தமிழருக்கு இது ஆபத்தான அறிகுறி. சீமான் இதை கவனத்துல கொள்ளணும். இது ஒரு பார்வை. பெரியார் எதிர்ப்பு தான் திமுக பிஜேபியினுடைய தமிழ்நாடு பிஜேபியினுடைய பிரதான கொள்கைங்கிறப்ப அதை இன்னொருத்தர் கொண்டு வந்து வராருன்னா அதை நீங்களா ஓடோடி பார்த்தா பிஜேபி எந்த காலத்துலடா வளரும்னு பிஜேபி தொண்டனே வந்து போய் கிடக்குறான். ஏய் இது நம்ம கொள்கைடா, நம்ம பேசணும்டாங்கிறான் அவன். புரியுதா அந்த யதார்த்தம்? அரசியல் புரிஞ்சவங்களுக்கு புரியும். உன் ஆதரவு தளத்தை நீ கொண்டு போய் அவன்கிட்ட அடகு வைக்கிற, தட்டுல வச்சு கொண்டு கொடுக்குறிய,
நமக்கு இருக்கிற இருந்த ஒரே கொள்கையும் அவர் எடுத்துக்கிட்டார்.
இது நல்லதுதானா அப்படின்ற குரல் பிஜேபியில ஒலிக்க ஆரம்பிச்சிடுச்சு. அண்ணாமலை உஷாராகணும். ஏதோ நீங்க பெரியாரை திட்டிட்டா தமிழிசை சொல்றாங்க, பெரியாரின் பிம்பம் இனி ஒவ்வொன்றாக உடைப்படும். உடைச்சுக்குங்க. அது பிம்பம் வெளிப்பட வெளிப்பட உணர்வுகள் அதிகமாகுமே தவிர ஒரு மண்ணு நடக்காதீங்க.
எல்லாருக்கும் புரிதல் இருக்கு. பெரியார் என்ன பண்ணார், என்ன பண்ணல, நீங்க ஆயிரம் சொன்னாலும் பெரியாரை நாங்க எப்படி பார்க்கணும், எங்க வைக்கணும், எல்லா தெளிவும் தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்கு. நன்றி உணர்ச்சியும் இருக்கு. யதார்த்தமும் புரிந்தவர்கள் அவர்.
தேர்தல் அரசியலை கடந்து இங்க ஒரு தத்துவ அரசியல் இருக்குல்ல. குருமூர்த்தி சொல்றாரு, அம்பேத்கர் வந்து இந்துத்துவத்தின் எதிரியா வந்து திருமாவளவன் சொல்றாரு, அவர் கூட நான் விவாதிக்க தயார்னு சவால் விடுறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
ஏன்னா பல சவால்கள் காதுக்கு வந்துகிட்டு இருக்கு. என்னென்ன யாரு எங்க, ஆனா பாத்தீங்கன்னா ஒருத்த கூட ஒரு மேடைக்கு வர்றதில்லை. சும்மா நம்மளையெல்லாம் முட்டாளாக்குற வேலை இதெல்லாம். அதெல்லாம் தூக்கி தூர போடுங்க. யாரும் சவாலுக்கு ஏத்துக்க போறதும் இல்லை, எந்த மேடையிலையும் நேரடி விவாதங்கள் நடக்க போறதும் இல்லை. கட காலங்காலம் பத்து அஞ்சு நாள் முன்னாடி சட்டமன்றத்துல எடப்பாடி ஸ்டாலின் அடிச்சுக்கிட்டாங்க. பொள்ளாச்சி வழக்குல எஃப்ஐஆர் எப்ப போட்டுனா நான் சொன்னதான் சரிங்கிறா, நான் சொன்னா சரி, நான் தயார், ஆதாரங்களை சபாநாயகரோட கொடுப்போன்ட்டு. கடைசி என்ன நடந்துச்சு? ஆதாரத்தோட சொல்றேன். சபாநாயகர் வந்து அடுத்த நாள் கடைசி நாள் அன்னைக்கு தீர்ப்பு சொல்றாரு. முதலமைச்சர் சொன்னதான் சரி, சம்பவம் நடந்து பன்னெண்டு நாள் கழிச்சு எஃப்ஐஆர் போட்டாங்க. ஆனா இன்னைக்கு காலையில என் ரூமுக்கு ரெண்டு பேர் வந்தாங்க, இந்த பிரச்சனை இதோட விட்டுருங்கன்னாங்கன்னாங்க. அப்ப நீங்க சட்டமன்றத்துல சவால் விட்டுல என்ன ஆச்சு? அவ்வளவுதானா? அதெல்லாம் வெற்று பேச்சு, யாருமே இதுக்கு விதிவிலக்கு கிடையாது. அதெல்லாம் நம்பி ஏமாறாதீங்க.
இல்ல, தேர்தல் அரசியலை தாண்டி இந்த ஐடியாலஜிக்கல் ஃபைட் வந்து நடந்துட்டே இருக்குல்ல.
ரொம்ப எல்லாம் மக்கள் ஐடியாலஜிக்கெல்லாம் கவலைப்பட மாட்டாங்க சார். யதார்த்தமான அரசியல், நாம இன்னைக்கு வாழ்ற வாழ்க்கைக்கு யார் காரணம், இந்த வாழ்க்கையை பாதிக்காமல் இருக்க பாதுகாப்பாக இருப்பதற்கு யார் உதவி பண்ணுவாங்க, அந்த மனநிலைக்கு மக்கள் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. ஐடியாலஜி பத்திலாம் அவங்க துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. விஜய் கட்சியார் முன்னாடி என்ன கொள்கைன்னா, மற்ற அரசியல் கட்சிகளுக்கு தான் அது தேவைப்பட்டது. இந்த ஆளோட போலாமா வேணாமா, ரூமுக்குள்ள உட்காந்து எல்லாம் பேசினாங்க. அந்த ஒரு வாரத்துக்கு அவர்கள் நலனுக்காக தான், அவருடைய அரசியல் புரிதலுக்காக ஒரு பாதையை தேர்ந்தெடுப்பதற்காக தான் அந்த ஐடியாலஜி கொள்கை தேவைப்படும். மக்கள் துரியாத கண்டுபிடிச்சாங்க. இன்னைக்கு போய் விஜய்க்கே நான் ஓட்டு போடுவேன்னு ஒரு பொண்ணு சொல்லுது, ஒரு பையன் சொல்றான். தம்பி இங்க வா, இங்க வாமா, விஜயோட கொள்கை என்னன்னு சொல்லு. ஆஹ் நல்லா ஆக்ட் பண்ணுவார், எனக்கு அவரை பிடிக்கும் அப்படிங்க. யாராவது கொள்கையை பத்தி கவலைப்படுவாங்களா? அதனால ஐடியாலஜி பத்தி எல்லாம் ரொம்ப கவலைப்பட வேண்டாம்.
இல்ல, பிஜேபி இங்க வந்து கால் பதிக்க முடியல, அது திமுக எதிர்க்கணும்னாலும் அவங்களுக்கு அதிமுக தேவைப்படுதுன்ற நிலை இருக்கும்போது கூட அந்த ஐடியாலஜிக்கல் ஃபைட் அவங்க விட்டு தர மாட்டாங்கல்ல.
இல்ல அதிமுகவும் இவ்வளவு தூரம் பணிஞ்சு போனாங்க, இடம் கொடுத்தாங்க, ஆளுமை செலுத்த அனுமதிச்சாங்க, தட்டுல கொண்டு போய் வச்சு சாவியை கொண்டு கையில கொடுத்தாங்கலாம் சொன்னல. இவ்வளவு நடந்த பிறகு அடிப்படை கொள்கைகளை அதே எடப்பாடி தலைமையிலான அதிமுகவோ ஓபிஎஸ் தலைமையிலான அதிமுகவோ விட்டு கொடுத்தாங்கன்னு நம்ம பார்த்தோமா? இல்ல. கொஞ்சம் பயந்து பயந்து இல்லைங்க, கொஞ்சம் மனசு வச்சு இப்ப அந்த ஜீவோ வெளியிடாதீங்க, அந்த நீட் தேர்வு மசோதாவை தள்ளி விட்டுட்டீங்க, நிராகரிச்சிட்டாரு, நாங்க சொல்லாம இருந்துக்கிறோம், ஒன்றரை வருஷம் மூடி வச்சிருந்தாங்க. அதை பண்ணின எடப்பாடி நீட் தேர்வு அவசியம்தான் கொள்கையை மாத்திக்கிட்டாரா? இதுதான் ஒரு சாதாரண உதாரணத்தை வச்சுக்கலாம் சொல்றேன். ஸோ அரசியல் அழுத்தங்களுக்கு அந்த தவறை செய்த எடப்பாடி நீட் வேணும்னு தன்னுடைய கொள்கையை மாத்திக்கலன்னு சொல்லுவாங்க.
இருமொழி கொள்கை தான் சொன்னாரு.
ஆமா, அதிமுக எவ்வளவுதான் ஒரு பயந்தோ அல்லது அழுத்தங்களுக்கு இடம் கொடுத்தாலும் திமுக மட்டும் அழுத்தங்களுக்கு இடம் கொடுக்கலையா?
இன்னைக்கும் பிஜேபிக்கும் திமுகவுக்கும் சில விஷயங்களில் உறவு இருக்கு. திரைமறைவு கருத்து பரிமாற்றங்கள், தகவல் பரிமாற்றங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. மறுக்க முடியுமா? புதிய கல்விக் கொள்கையை பத்தி ஒரு வெள்ளை அறிக்கை விட சொல்லுங்க. நாங்கள் எதிர்ப்போம் எதிர்ப்போம் சொல்றாங்களே, சத்தம் இல்லாம எதெல்லாம் நல்லது இருக்கு, அந்த நல்லதை நாங்கள் அமல்படுத்தணும் ஒரு வெள்ளை அறிக்கை விடணுமா இல்லையா? கள்ள மௌனம் எல்லாம் நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆனால் திமுகவோ அதிமுகவோ எந்த காலத்திலும் தங்களுடைய அடிப்படை கொள்கைகளை எதற்காகவும் விட்டு கொடுத்ததில்லைன்னு சொல்லுவேன்.
அப்ப பிஜேபியோட பாலிடிக்ஸ் எப்படி சார் பாக்குறீங்க?
அதுதான் எதாவது பண்ண முடியாதானே பார்த்துட்டு இருக்கேன். நீங்க திருப்பி திருப்பி ஏன் வாயை கிண்டுறீங்க? என்னத்தையாவது பண்ணி இங்க ஏதாவது பண்ண முடியுதா தான் அவங்களுக்கு வேல் யாத்திரை நடத்தினாங்க. ஆறுபடை வீட்டுல ஒரு வீட்லயும் கூட ஜெயிக்கல.
இப்போ போறேன்னாரு,
வேல் யாத்திரை ஜெயிச்சிருச்சு. தமிழ்நாட்டு அரசியலை பாருங்க. அண்ணாமலை போய் ராமேஸ்வரத்துல எங்கேயோ தொடங்கினார்ல பாருங்க. நான் சென்னையில இதை முடிக்கிற போது தமிழ்நாடே அப்படி மாறி இருக்குன்னாரு.
என் மண் என் மக்கள்.
தமிழ்நாடே மாறி இருக்கும் அப்படின்னாரு. கடைசியில பார்த்தா நாற்பதுக்கு நாற்பது தோக்குறாங்க. என்ன சார் இது? நான் நக்கல் பண்ணல. தமிழ்நாட்டு மக்களுக்கெல்லாம் அந்த புரிதல் வந்து பல பல வருஷம் ஆச்சு. யோ இதெல்லாம் வேற எங்கிட்ட போய் வாங்கியா அப்படிம்பா.
இல்ல இப்ப செருப்பு போட மாட்டேன்னு சொன்னாரு, சாட்டையால் அடிச்சுக்கிட்டாரு.
இல்ல, அது ஒரு தனி மனித உணர்வு. சாட்டையால் அடிச்சாலாம் நக்கலுக்குரிய ஒரு விஷயம் சார். அது அவர் ஒரு இளைஞர், இளம் தலைவர். விஜய் கட்சி ஆரம்பிச்ச போது மூணு பேருக்கு சேதாரம் வரும்னு நான் சொன்னேன். நாம் தமிழருக்கு, விடுதலை சிறுத்தைகளுக்கு, பிஜேபிக்குன்னு நான் சொல்லலை, அண்ணாமலைக்குன்னு சொன்னேன். ஏன்னா அண்ணாமலை நம்பிதான் இளைஞர்கள் வந்தாங்கன்னு சொன்னேன். அந்த இளைஞர்களுக்கு நீங்க கத்துத்தர்ற பாடம் இதுதானா? மதுரையில் ஒரு பிள்ளையை பிடிச்சி கையை பிடிச்சி இழுத்தான், நேற்று ஒரு ஆளை பிடிச்சி உள்ள போட்டாலே இப்போ சாட்டையில் அடுத்த நாள் அடிச்சிருக்கணும்ல. எத்தனை நாள் உடம்பு புண்ணா போகுமையா? எல்லா கட்சியிலையும் பொறுக்கி இருக்கான், எல்லா கட்சியிலையும் ரவுடி இருக்கான், எல்லா கட்சியிலையும் சமூக விரோதிகள், சட்டத்துக்கு புறம்பானவர்கள் இருக்கிறாங்க. அது அம்பலத்துக்கு வந்த பிறகு அந்த கட்சியுடைய தலைமை எப்படி நடந்துக்குதுன்னு தான் பார்ப்பாங்களே தவிர அதெல்லாம் வெற்று அரசியல். அண்ணாமலை தவிர்த்திருக்கணும். ஒருவேளை தன்னை தன்னுடைய பதவி தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு, மாநிலத்தில் தேர்தல், ஏ என்னை எடுத்துறாதீங்க, நான் அடிச்சுக்க கூட தயார்னு தலைமைக்கு காட்ட நினைச்சாரா? வேற இப்படிதான் நக்கலா பேச வேண்டியிருக்கு, காமெடியா எடுத்துக்க வேண்டியிருக்கு. ஏன்னா எந்த வகையிலும் ஒரு அரசியல் பாடத்தை அண்ணாமலையினுடைய அந்த சம்பவம் கடத்தி கொண்டு போகல இளைஞர்களுக்கு நல்ல விதமா. அதெல்லாம் ஒரு என்ன சொல்ற, அந்த வரலாற்றின் பக்கங்களில் கிழித்து எறியப்பட வேண்டிய பக்கங்கள் இந்த சாட்டில் அடிச்சுக்கிட்டு எல்லாம்.
அப்ப தமிழ்நாடு தேர்தல் களம் வந்து திமுக அதிமுக தான்.
கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் அல்லது குறைஞ்சது ஒன்று ரெண்டு தேர்தல்களுக்கு அப்படிதான் இருக்கும், இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன்.
நன்றி சார், உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.